அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது தீராத நோய்கள் தீர ஒரு தந்திரம். அதாவது தீராத நோய்கள்னா என்னது? தீராத நோய்கள்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து எல்லா செக்கப்பும் முடித்த பிறகு அதில் உங்களுக்கு ஒரு நோயுமே இல்லை அப்படி சொல்கிறது. ஆனால் வீட்டுக்கு போனால் காய்ச்சல் வரும், அது வரும், குளிர், காய்ச்சல், ஏகப்பட்ட பிரச்சனை, உடம்பெல்லாம் வலி, அங்கங்கே குத்துது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சரி இந்த மா இந்த இடத்துல குத்துது, சரி எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம், ஸ்கேன் எடுத்து பார்ப்போம், நம்ம போய் பார்த்தோம்னு சொன்னால் உங்கள் உடம்புல ஒரு நோயும் இல்லை, எல்லா விஷயமும் சரியாகவே இருக்குது அப்படி சொல்லிட்டு டாக்டர் சொல்லுவாங்க. நீங்கள் எத்தனை ஆஸ்பத்திரி போனாலும் இதே விஷயத்த மாறி மாறி சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது அப்போ அதில் என்னதான் இருக்குது, அந்த உடம்புல என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது இதுதான் எதிரிகள் செய்த என்ன விஷயங்கள், ஏவல் பில்லி சூன்யங்கள், உங்கள் பேரில் செஞ்சு வச்ச வினையால வந்த விஷயங்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களை வந்து பண்ணி வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு வகைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு தூயா துர் ஆத்மாக்களை கூட நீங்கள் ஏவி விட்டுருந்தாலும் சரிதான், ஏதாவது ஒரு விஷயத்தை ஏவி விட்டுருந்தாலும் உங்கள் உடம்புல குத்தல் குடைச்சல் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து எப்போ அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் அதிகமாக இருக்கும், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நாட்களில் வந்து என்ன ஆகுன்னு சொன்னால் அதனுடைய வீரியத்தை காட்ட ஆரம்பிக்கும். எது? அந்த தீய சக்திகள். அப்போ உங்கள் உடம்புல அங்கங்கே குத்தல் குடைச்சல் இருக்கும். அப்போ இந்த நாட்களெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் யோசிச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். இந்த நாட்கள் தான் அதிகமாக இருக்குது, மற்ற நாட்களில் எப்படி இருக்குது, ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்லை அது ஒரு சிலது வந்து ரொம்ப வேகமாக தாக்கத்தை காட்டும், தினமும் ஒரு குறிப்பிட்ட சமயத்துலேருந்து அந்த வேலையை காட்ட தொடங்கும். அந்த மாதிரி விஷயங்களையும் பார்க்க தொடங்கணும். இப்படி பார்த்த பிறகு உண்மையிலேயே இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் சொன்னால் நீங்களே ஒரு சில விஷயங்களை பண்ணலாம், தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரணும். என்னன்னு சொன்னால் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கணும். ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கிட்டு யார் நோயிட்டு இருக்காங்களோ அவங்க தலையில வச்சு இவங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளும் உச்சம் தலையில பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சிக்கிட்டு எல்லா வியாதிகளும் இந்த எலுமிச்சை இந்த எலுமிச்சை மூலமாகவே என்ன பண்ணணும், எல்லாம் போயிடணும். அப்படி காற்றில் பறந்து போன மாதிரி இந்த எலுமிச்சையை இழுத்து எல்லாமே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சனிக்கிழமை இதை பண்ணுங்க. சனிக்கிழமை பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். எலும்பு எலுமிச்சை பழத்தை அப்படி தலையில் வச்சுக்கிட்டு அப்படியே இது பண்ணணும். அப்போ அவங்களுக்கு அந்த எலுமிச்சை பழத்தை தலையில் வைக்கும்போது பாரம் வந்து அதிகமாக இருக்கும். தலையில் ஏதோ பெரிய பாரத்தை வச்ச மாதிரி அப்படியே தலை சுத்தம். சிலது வந்து வெளிக்காட்டிரும், அதாவது தான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களோ அந்த தீய சக்திகளோ என்ன வெளிக்காட்டுரும். ம் எடுத்துரு, என் தலையில இருந்து எடுத்துரு, அந்த மாதிரி கூட ஒரு சில விஷயங்களை சொல்லும். நீங்கள் அதுக்கு பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதை வச்சு அப்படியே பிடிச்சிக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிச்சிக்கிட்டு இந்த உடம்புல இருக்க தீய சக்திகள் எல்லாமே இந்த எலுமிச்சை பழத்தில் வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிடிச்சாலே போதும். பிடிச்சிக்கிட்டு நேராக அந்த எலுமிச்சை பழத்தை அதுக்கு பிறகு தரையில் வைக்கக்கூடாது. நேராக ஒரு கவரில் போட்டு நேராக போங்க. சுடுகாடு இருக்கு இல்லையா, சுடுகாட்டில் கொண்டு போட்டு வந்துருங்க.
சுடுகாட்டில் போட்டுட்டு நேராக வந்துருங்க. அதே போல் இது ஒரு விஷயம், இதுவும் ஈஸியாக இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நோய் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நீங்கள் இது பண்ணலாம். என்ன ஒரு விஷயம் இருக்குது, சுடுகாட்டில் தான் போடணும் கிடையாது. சரி, நோயாளி வந்து கொஞ்சம் நடக்கக்கூடிய தருவாயில் இருந்தால் கூட காலில் ரொம்ப வலி, காலால் என்ன நடக்க முடியல அப்படின்னு சொன்னால் அந்த கால் பாகத்தில் மட்டும் மேலிருந்து கீழ் நோக்கி அந்த எலுமிச்சை பழத்தை நல்லா தடவணும். தடவி இந்த கால் வலி எல்லாமே போடணும்னு சொன்னு முச்சந்தியில் கொண்டு போய் எந்த காலில் வலி இருக்குதோ அந்த காலால் சவுண்டி நசுக்கணும். நசுக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த செயலை செஞ்சாலும் உங்கள் காலில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாமே விலகி உங்கள் கால் அடுத்த நாளையிலிருந்து சரியாக நடக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நோய் இல்லாமல் வரக்கூடிய விஷயங்களை இது பண்ணுறது அப்படிதான். அதே போல் என்ன ஒரு விஷயம், அதாவது கொஞ்சம் அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மறந்து போயிடும். என்னென்ன விஷயங்கள் நம்ம நினச்சிருக்கோங்க எல்லா விஷயமும் மறந்து போயிடும். அப்படி மறந்து போகக்கூடிய சூழ்நிலை இருந்துன்னு சொன்னால் தலையில் ஒரு தேங்காய் எடுங்க. தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் எடுங்க. அது அமாவாசை அன்னைக்கு இது பண்ணுங்க. தலையில வச்சு அப்படியே பிடிங்க. இவருடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே இந்த தேங்காய் தேங்காயில ஏறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே இந்த தேங்காயில ஏறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, தலையில தேங்காயை பிடிச்சி வைங்க. அப்படியே பிடிச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிச்சி வச்சுக்கிட்டு உடம்புல உள்ள எல்லா வியாதிகளும் இந்த தேங்காயில வரட்டும்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணணும், கடல் பக்கத்தில் இருந்துன்னு சொன்னா நேர கடலுக்கு போங்க. கடல்ல கொண்டு தூக்கி எரிஞ்சுக்கிட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. சரி, கடல் இல்லைன்னு சொன்னா ஓடக்கூடிய நீரோடைகள் இருந்துன்னு சொன்னா, நதி ஏதாவது ஆறுகள் ஓடிச்சுன்னு சொன்னா அந்த இடத்துல போய் நீங்க என்ன பண்ணணும், இந்த தேங்காவை கொண்டு அங்கே கொண்டு தூக்கி போட்டுட்டு வந்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி செயல்களை நீங்க அடிக்கடி செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னா என்ன ஆகும், நிறைய விஷயங்கள் அதுல இந்த அந்த நோய்கள் எல்லாமே நீங்க நீங்கி போறதை பார்க்கலாம். ஏவல் புள்ளி சூன்யமா இதை வந்து தொடர்ச்சியா நீங்க வாரந்தோறும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பிறகு என்ன ஒரு விஷயம், அதே இது மூலமா முட்டை, ஒரு முட்டை இருக்குன்னு நினைச்சிருங்களா, அந்த முட்டைகளை கூட நீங்க என்ன பண்ண உச்சந்தலையில பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த முட்டையை பண்றதை வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கூட பண்ணுங்க. அதாவது அல்ல சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட கூட பண்ணலாம். முட்டையை பிடிச்சி வச்சுக்கிட்டு அப்படியே இந்த உட உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள்லாம் இந்த முட்டையில ஏறட்டும் அப்படி சொல்லிக்கிட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு நேராக சுடுகாட்டுக்கு போங்க. அந்த முட்டையை வீசி எரிஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய தீய சக்திகளை ஒதுக்கக்கூடிய விஷயங்கள். உங்ககிட்ட இருந்து அந்த விஷயம் பதிவுகள் அப்படியே உள்ள இருந்து எதெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ அந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் ஈர்த்துக்கிட்டு அதை வெளியே கொண்டு தள்ளக்கூடிய விஷயங்கள் தான் இந்த விஷயங்கள். இது தனக்குத்தானே நம்மளே நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்காக வந்து மெனக்கெட்டு இன்னொரு ஆளை வந்து கூப்பிட வேண்டிய தேவையில்லை. நீங்களே இந்த விஷயங்களை பண்ணிக்கலாம். சுடுகாடு போகிறது அதெல்லாம் உங்கள் பின்னாடியே தொடராது. அதனால வந்து நீங்கள் வரும்போது வீட்டுக்குள்ளே வரும்போது மட்டும் கை கால் கழுவிக்கிட்டு முகம் கழுவிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க, ஒரு பிரச்சனையும் வராது, மறுபடியும் உள்ளே திரும்பி வராது. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் நோயே இல்லைன்னு சொன்ன ஆட்களுக்கெல்லாம் என்னாகும், நோய்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தந்திரங்கள் தான் அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க பழங்கால மக்கள் எல்லாருமே. இந்த மாதிரி விஷயங்கள் தான் அன்றாட விஷயத்தில் ஒருத்தருடைய கண்ணை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க, என்ன இவன் மொழியே சரியில்லையே அப்படி சொல்லிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, வாம்மா அவ வான்னு சொல்லிட்டு கற்பூரம் இது பண்ணுவாங்க, இல்லை எலுமிச்சை பழம், முட்டை, தேங்காய், இந்த மாதிரி விஷயங்கள். எதுக்கு கோயிலில் கொண்டு கொடிமரத்து பக்கத்தில் தேங்காய் வைப்பாங்க பார்த்துருக்கீங்களா? உங்கள் உடம்பெல்லாம் தடவி எடுத்து உடம்புல உள்ள நோய் நொடிகள், திருஷ்டி கோளாறுகள், ஏதாவது தீய சக்திகள் இருந்தாலும் சரிதான், அவனுடைய குணம் மாறினாலும் சரிதான், அந்த தேங்காயை எடுத்து கொடிமரத்து பக்கத்தில் வைப்பாங்க. இல்லைன்னா நம்ம சிறு தெய்வ கோயில்கள் எல்லாமே தெய்வத்துடைய காலடியில் வைப்பாங்க. ஏன்னா இந்த ஏதோ ஒரு காரணத்தால இவனுடைய கேரக்டர் மாறி இருக்கு, ஏதோ ஒரு காரணத்தால இவனுடைய நடவடிக்கைகள் மாறி இருக்கு. அப்போ அந்த நடவடிக்கைகள் மாத்தணும்னு சொன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படி சொல்லிட்டு சந்தேகத்துல அந்த தேங்காயை சுத்தி அந்த சாமியோட காலடியில வச்சுட்டு வந்தோம்னு சொன்னா என்ன ஆகும், இந்த விஷயங்கள் இந்த பதிவுகள் எல்லாமே அந்த சாமி வந்து ஏத்துக்கணும். ஏத்துக்கிட்டு என்ன பண்ணணுமோ பண்ணி அதை திருப்பி அனுப்பிடும். இந்த மாதிரி அந்த காலத்துல இருந்து கிராமப்புறங்கள்ல அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இது வந்து நீங்க கோயில் பக்கத்துல இருந்து சொன்னா கோயில்ல கொண்டு வைக்கலாம். இப்ப நிறைய கோயில்கள்ல வந்து அந்த தேங்காயை வந்து காலடியில் வைக்கிறது கிடையாது, சும்மா வாங்கி அபிஷேகம் பண்ணிட்டு இந்த மற்ற அர்ச்சனை பண்ணாம அடிச்சு உடைச்சிட்டு போயிட்டே இருக்கிறது அப்படிலாம் கிடையாது. காலடியில் வச்சாதான் அந்த விஷயங்கள் வந்து அது இதாகும். இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து அப்படியே பழக்கத்துல கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா வருங்காலத்துல வரக்கூடிய மக்களுக்கும் இந்த விஷயங்கள் வந்து நல்ல விதத்துல ஒரு பலன் கொடுக்கும். அப்பப்ப வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்கள் முகத்தை பார்த்த உடனே உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், உங்க வீட்டில் ஒரு நபர்களாக நபர்களாக இருக்கலாம். எங்கேயா போயிட்டு வரும்போது காலில் புண்ணு வரும். காலெல்லாம் பார்த்துருக்கீங்களா? தேவையே இல்லாமல் புண்ணு வரும், அடியே பட்டிருக்காது, அந்த இடத்துல புண்ணு வந்து பொக்களம் வந்து அப்படியே நீர் போட்டுக்கிட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் அந்த எலுமிச்சை பழம் தான். எலுமிச்சை பழம் முட்டையை தடவி தடவி இது பண்ணாலே போதும், சரியாயிரும். அதே போல் முச்சந்தில கொண்டு போய் அந்த காலை வச்சு அந்த எலுமிச்சை பழத்தை நசுக்கணும்னு சொன்னா அந்த புண்ணெல்லாம் ஆறிடும். இதே விஷயம்தான், ரொம்ப சின்ன விஷயம். இதுக்கு நீங்கள் எந்த மருந்து போட்டாலும் அந்த புண்கள் ஆறாது. ஏன்னு சொன்னால் நீங்கள் வரக்கூடிய வழியில் ஏதாவது கழிப்புகள் இருந்திருக்கலாம், யாராவது கழிச்சு போட்டிருக்கலாம், இதே போல் தடவி போட்டிருக்கலாம், நீங்கள் தடவி போட்டிருக்கீங்களே அதே போல் தடவி போட்டிருக்கலாம். அது அந்த முச்சந்தியிலேயோ அல்ல நார்ச்சந்திலேயோ ஏதாவது ஒரு சந்திகளில் நிற்கும். அந்த விஷயத்த நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததால் அதை நீங்கள் இன்னொரு இடத்துல கொண்டு அனுப்பி வைக்கணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எந்த மருந்து போட்டாலும் அந்த புண்கள் வந்து ஆறாது. இது தீய சக்திகளால் வரக்கூடிய இந்த புண்கள். அதனால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து வழக்கத்திலேயே கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக தீராத நோய்களெல்லாம் தீரும், நல்ல விஷயங்களே நடக்கும். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.